ஃப்ரெண்ட்ஸ், இந்த வெள்ளாப்பத்தை பாருங்களா, பார்க்கவே எந்த அளவுக்கு நல்லா கிறிஸ்பியாக, எந்த அளவுக்கு நல்லா கலராக, எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. டேஸ்ட்டு பார்த்தோன்னா அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இந்த வெள்ளாப்பம் பண்ணுறதுக்கு நம்ம ஈஸ்ட்டோ இல்லை பேக்கிங் சோடாவோ எதுவுமே சேர்க்கலை. ஆனால் எந்த அளவுக்கு நல்லா பர்ஃபெக்டாக எவ்வளோ ஒரு சூப்பராக ஐடியா இருந்திருக்கு பார்த்தீங்களா? நான் சொன்ன மாதிரி நீங்கள் தேங்காய் தண்ணியை மட்டும் சேர்த்து பண்ணிங்கன்னா போதும், அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். உடம்புக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. கண்டிப்பாக நீங்களும் ஒரு தடவை இந்த மாதிரி ட்ரை பண்ணி வீட்டில் செஞ்சு கொடுங்க. அந்த அளவுக்கு உங்களை பாராட்டுவாங்கன்னு உங்களுக்கே நல்லாவே தெரியும். கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு கொடுங்க. இன்றைக்கி நம்ம வெள்ளாப்பம் தான் செய்ய போகிறோம். அதுவும் ஈஸ்ட்டோ இல்லை பேக்கிங் பவுடரோ பேக்கிங் சோடாவோ எதுவும் சேர்க்காம சூப்பரான வெள்ளாப்பம் தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? Hi friends, welcome to Kerala சமையல். கேரளா சமையலில் நம்ம வெள்ளாப்பம் தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த வெள்ளாப்பம் பண்ணுறதுக்கு ஒரு சீக்ரெட்டான பொருள் இது ஒன்று மட்டும்தான். அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும், கிறிஸ்பியாக இருக்கும். ஈஸ்ட்டு சேர்க்கணும்னு அவசியமே கிடையாது. இந்த மாதிரி நல்லா பெரிய சைஸ் தேங்காய் எடுத்துக்கோங்க. நல்லா தண்ணி ஆடுற மாதிரி இருக்கணும். இப்போ எடுத்து வச்ச தேங்காவை இந்த மாதிரி உடச்சிட்டு இந்த தண்ணியை மட்டும் இங்கே பாருங்கள், இந்த பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. நான் எப்பயுமே வெள்ளாப்பம் பண்ணுறதுக்கு தேங்காய் உடச்சுன்னா தண்ணியை எடுத்து ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் ஏர்டைட்டான ஒரு பாட்டிலில் போட்டு, கண்ணாடி பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுப்பேன். இந்த மாதிரி வெள்ளாப்பம் பண்ணும்போது அதை எடுத்து தான் நான் யூஸ் பண்ணுவேன். ஈஸ்ட் எதுவும் சேர்க்க மாட்டேன். இப்போ இந்த தேங்காய் தண்ணியில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. இந்த தேங்காவோட தூசியெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, நம்ம வடிகட்டிட்டு சேர்த்தீங்கன்னா போதும். வடிகட்டும் போது எல்லாமே வந்துடும். இந்த அளவுக்கு நல்லா கலந்து கொடுத்துட்டு சர்க்கரை நல்லா கரைஞ்சி வந்துடும். இப்போ மூடி போட்டு மூடி அரிசி ஊற வைக்கிறதுக்கு முன்னாடியே நீங்கள் உடச்சி இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுட்டீங்கன்னா ஒரு 4 மணி நேரம் அரிசி ஊறும்போது தேங்காய் தண்ணியும் சர்க்கரையும் சேர்த்து புளிச்சு வந்துடும். நம்ம ஈஸ்ட்டு சேர்க்கணும்னு அவசியமே கிடையாது. அந்த அளவுக்கு வெள்ளாப்பம் நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கு அந்த அளவுக்கு டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ மூடி போட்டு மூடி மாற்றி வச்சுக்கோங்க. குறைஞ்சபட்சம் 4 மணி நேரத்தில் நல்லா புளிச்சு வந்துடும். மாற்றி வச்சுக்கோங்க. தேங்காய் தண்ணி மாற்றி கொடுத்துட்டு இப்போ ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. 250 கிராம் கப்பில் 2 கப்பு பச்சரிசி எடுத்துருக்கேன். இப்போ இந்த பாத்திரத்தில் சேர்த்து கொடுத்துக்கோங்க. அரிசியை சேர்த்து கொடுத்துட்டு தண்ணி சேர்த்து அரிசியை ஒரு 3-4 தடவை நல்லா கை வச்சு அரிசியை நல்லா கழுவிட்டு தண்ணியை வடிகட்டி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், ஒரு 2-3 தடவை நல்லா தண்ணி மாற்றி நல்லா கழுவிட்டு தண்ணி வடிகட்டி எடுத்து வந்திருக்கேன். இப்போ அரிசி ஊறுறதுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்து கொடுத்துட்டு மூடி போட்டு மூடி அரிசியை ஒரு 4 மணி நேரத்துக்கு மாற்றி வச்சுக்கோங்க. 4 மணி நேரத்தில் நல்லா ஊறி வந்துடும். அரிசி மாற்றி வைக்கும் போதே அது பக்கத்துலேயே நம்ம தேங்காய் சர்க்கரையும் போட்டு தண்ணி மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதையும் மாற்றி வச்சுக்கோங்க. அரிசி ஊறுற மாதிரி தேங்காய் தண்ணியும் சர்க்கரையும் சேர்ந்து நல்லா புளிச்சு வரும். அப்போ ஈஸ்ட்டு சேர்க்கணும்னு அவசியம் கிடையாது. மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம வெள்ளாப்பத்துக்கு அரிசி ஊற வச்சு 4 மணி நேரம் ஆகிடுச்சு. இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா ஊறி இருக்குது பார்த்தீங்களா. இப்போ ஒரு டைம் நல்லா கழுவிட்டு தண்ணியை வடிகட்டி மாற்றி வச்சுக்கோங்க.
இப்போ பாருங்க, அதே மாதிரி நம்ம தேங்காய் தண்ணியில் சர்க்கரை சேர்த்து கலந்து வச்சோம்ல, இங்கே பாருங்க புளிச்சு இது மாதிரி தான் இருக்கும். நம்ம இந்த மாதிரி புளிச்சிருந்தாக்கா ஈஸ்ட் சேர்க்கணும்னு அவசியமே கிடையாது. இப்போ இந்த தண்ணி நீங்கள் சேர்க்கும் போது வடிகட்டி சேர்த்திங்கன்னா தேங்காய் நார் இருக்குது பார்த்தீங்களா, அது ஈஸியாக நமக்கு எடுக்க முடியும். இப்போ தேங்காய் தண்ணியை மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு மிக்சர் எடுத்துக்கோங்க. நம்ம கழுவி தண்ணி வடிகட்டி எடுத்து வந்துருக்கோம்ல, பச்சரிசியை மிக்சருக்கு சேர்த்து கொடுத்துக்கோங்க. நான் அதிகமாக இருக்கிறத 2 தடவை அரைக்க போகிறேன். இந்த அளவுக்கு சேர்த்து கொடுத்துக்கோங்க. அரிசியை சேர்த்து கொடுத்துட்டு 250 கிராம் கப்பில் ஒரு கப்பு நான் வடித்த சாதம் எடுத்திருக்கேன். இப்போ சாதத்தை உள்ள சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு நம்ம ஏற்கனவே தேங்காய் தண்ணி நல்லா புளிக்க வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, இப்போ ஃபில்ட்ரு வச்சு வடிகட்டிட்டு சேர்த்துக்கோங்க. நான் எடுத்தது 250 கிராம் கப்பில் 1.25 கப்பு இருக்குது. இப்போ 3/4 கப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு மிக்சி மூடி போட்டு மூடி நல்லா பேஸ்ட்டாக மாவு நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம அரைச்ச மாவு இந்த அளவுக்கு நல்லா ஸ்மூத்தாக இருக்கணும். மாவு அரைச்சி முடித்த பிறகு நம்ம தேங்காய் தண்ணி புளிக்க வச்சு சேர்த்ததுனால மாவே புளிச்ச மாதிரி ஒரு வாசனை வரும். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ஸ்மூத்தாக மாவு அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ அரைச்ச மாவை வந்து பவுலில் சேர்த்து கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு மாற்றி கொடுத்துட்டு நம்ம அரைச்ச மாவை மாற்றி வச்சுக்கோங்க. திரும்பவும் அதே மிக்சி ஜாரில் பாக்கி இருக்கிற அரிசியும் மிக்சி ஜாருக்குள்ளே சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு 250 கிராம் கப்பில் ஒரு கப்பு நல்லா துருவி எடுத்துருக்க தேங்காவை எடுத்து வச்சுருக்க சேர்த்து கொடுத்துக்கோங்க. தேங்காவை சேர்த்து கொடுத்துட்டு 3/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து கொடுத்துட்டு நம்ம தேங்காய் தண்ணி ஏற்கனவே மாற்றி வச்சுருக்கோம்ல, இப்போ தேங்காய் தண்ணியை உள்ளே சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு மிக்சி மூடி போட்டு மூடி மாவை நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம அரைச்ச மாவை மாவோட சேர்த்து கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு சேர்த்து கொடுத்துட்டு மாவு ரொம்ப கெட்டியாக இருக்கிற மாதிரி இருக்குது. திரும்பவும் ஒரு 1/4 கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் 1/4 கப்பை விட கம்மியாக தான் சேர்த்துக்கிறேன். சேர்த்து கொடுத்துக்கோங்க. தண்ணி சேர்த்து கொடுத்துட்டு மாவை நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. நம்ம மொதல் தடவை அரைக்கும் போது சாதத்தை சேர்த்து அரைச்சோம், ரெண்டாவது தடவை அரைக்கும் போது தேங்காய் சேர்த்து அரைச்சோம். அது ரெண்டும் சேர்ந்து வர மாதிரி இந்த மாதிரி நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. அளவுக்கு நல்லா கலந்து கொடுத்துட்டு மூடி போட்டு மூடி ஒரு 8 மணி நேரத்துக்கு மாற்றி வச்சுக்கோங்க. மாவு நல்லா புளிச்சு பொங்கி வரும். நான் ஓவர் நைட் வைக்க போகிறோம், அதனால தான் 8 மணி நேரம் சொல்கிறேன். இப்போ மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், 8 மணி நேரம் ஆகிடுச்சு. மாவு நம்ம புளிக்க வச்ச மாவு எந்த அளவுக்கு நல்லா புளிச்சு பொங்கி வந்துருக்கு பார்த்தீங்களா. நம்ம இது வரைக்கும் நம்ம ஈஸ்ட்டோ வேறு எதுவுமே சேர்க்கலை. இங்கே பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா பொங்கி வந்திருக்கு பார்த்தீங்களா. இங்கே பாருங்கள், இப்போ ஒரு டைம் நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கலந்து கொடுத்துட்டு நம்ம வெள்ளாப்பத்துக்கு ஈஸ்ட் எதுவும் சேர்க்காமலே நமக்கு சூப்பராக புளிச்சு மாவு நல்லா ரெடி ஆகிடுச்சு. இங்கே பாருங்கள், இந்த ஸ்டேஜில் உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. உப்பு கம்மியாக இருந்தால் சேர்த்து கொடுத்துக்கோங்க. நமக்கு வெள்ளாப்பம் ஊற்றுறதுக்கு மாவு ரெடியாக இருக்குது. இப்போ மாற்றி வச்சுக்கோங்க. வெள்ளாப்பம் ஊற்றுறதுக்கு அடுப்பில் வெள்ளாப்ப சட்டி வச்சுருக்கேன். நம்ம கலந்து எடுத்து வச்சுருக்கோம்ல மாவுலேருந்து அரை கரண்டி அளவுக்கு சேர்த்துக்கோங்க.
நீங்கள் எப்பயுமே மாவு சேர்க்கும் போது ஹை ஃபில்ல இருக்கணும். மாவு சேர்த்து முடித்த உடனே லோ ஃபில்ல வச்சுக்கிறோம். அப்போ தான் வெள்ளாப்பம் சுற்றி எடுக்கிறதுக்கு அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக வரும். இங்கே பாருங்கள், மாவை சேர்த்து கொடுத்துட்டு இந்த மாதிரி சுற்றுனீங்கன்னா போதும். அழகாக இது மாதிரி இதாக இருக்குது பார்த்தீங்களா, ஓட்டை ஓட்டையே வருது பாருங்க. அந்த மாதிரினா நல்ல ஒரு சூப்பரான வெள்ளாப்பம் கிடைக்கும். சேர்த்து கொடுத்துட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு இந்த மாதிரி வெந்து வர வரைக்கும் வேக விடுங்க. இங்கே பாருங்க, 5 நிமிஷத்துல எந்த அளவுக்கு நல்லா ஹோல்ஸ் வந்துருக்கு பார்த்தீங்களா. இப்போ இந்த ஸ்டேஜில் மூடி போட்டு மூடி ஒரு 3 நிமிஷத்துக்கு வேக வச்சிங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக வெந்து வரும். வேக விடுங்க. 3 நிமிஷம் சொன்னால் எனக்கு 5 நிமிஷம் எடுத்துக்கிச்சு. இங்கே பாருங்க, எந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு பார்த்தீங்களா. இங்கே பாருங்க, எடுக்கிறதுக்கும் அவ்வளோ ஈஸியாக வரும். இந்த மாதிரி ஒரு ஷார்ப்பான ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி லைட்டாக எடுத்தீங்கன்னா போதும், ஈஸியாக எடுக்கிறதுக்கு வரும். இங்கே பாருங்க, சுற்றி இது மாதிரி லைட்டாக எடுத்து கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த அளவுக்கு ஈஸியாக எடுக்கிறதுக்கு வரும். இங்கே பாருங்க, எந்த அளவுக்கு நல்லா செவந்து எந்த அளவுக்கு சூப்பராக வெந்து வந்திருக்கு பார்த்தீங்களா. எந்த அளவுக்கு நல்லா செவந்து நல்லா வெந்து வந்திருக்கு பார்த்தீங்களா. இப்போ வெள்ளை எடுத்துக்கோங்க. வெள்ளை எடுத்துட்டு இருக்கிற வெள்ளாப்பத்தில் இதே மாதிரி ஊற்றி சுட்டு எடுத்துக்கோங்க. நல்லா ஆவி பறக்க நம்ம வெள்ளாப்பம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதோட டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் வெள்ளாப்பம் செஞ்சு சரி வரலனா இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணுங்கள். அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும், நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்கள் இது கூட வெஜ்ஜு குருமா, சிக்கன் குருமா இது மாதிரிலாம் வச்சு சாப்பிடும்போது இதோட டேஸ்ட்டு அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். அதை விட ஒரு மீன் டிஷ்ஷு ஆட்டுக்கால் பாயா வச்சு சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வெள்ளாப்பம் இந்த மாதிரி ஒரு தடவை மட்டும் ட்ரை பண்ணுங்கள். நம்ம ஈஸ்ட் எதுவும் சேர்க்காம எந்த அளவுக்கு சூப்பராக ரெடியாகி வந்திருக்கு பார்த்தீங்களா. அங்கே பாருங்கள். இது மட்டும் கிடையாது, நீங்கள் என்ன 10 வெள்ளாப்பம் செஞ்சாலும் மாவு இந்த மாவில் இந்த மாதிரி தான் வரும். அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்டு உங்கள் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காம கேரளா சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.